உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
இயக்குனர் AR Murugadoss டைரக்ஷனில் நம்ம தளபதி விஜய் நடிப்பில் இந்த தீபாவளி ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆன திரைப்படம் சர்க்கார். இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகி பல்வேறு சர்ச்சைகளை சந்திச்சாலும் இந்த திரைப்படம் தொடர்ந்து தேட்டர்களில் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த படம் ரிலீஸ் ஆகி தற்போது தேட்டர்களில் 25 டேஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. இருந்தாலும் இந்த திரைப்படம் பல்வேறு தேட்டர்களை இன்னும் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த படம் ரிலீஸ் ஆகி இன்னையோட 25 நாட்கள் அவர் இந்த சமயத்தில் இந்த திரைப்படம் இன்னமும் தேட்டர்களில் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த சமயத்தில் இதை வந்து நம்ம தளபதி விஜய் ஃபேன்ஸ் எல்லாருமே SARKAR 25th DAY அப்படின்ற மாதிரி ஒரு ஹேஷ்டாகை யூஸ் பண்ணி தற்போது ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படம் ஆல்ரெடி 250 கோடியை கலெக்ட் பண்ணி மெர்சல் படத்துடைய பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணியிருக்கு. என்னதான் 2.0 திரைப்படம் ரிலீஸ் ஆயிருந்தாலும் இந்த திரைப்படம் இன்னமும் பல்வேறு ஸ்க்ரீன்ஸில் வந்து ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். பல்வேறு சென்டர்ஸில் இந்த சர்க்கார் படத்துடைய தேட்டர் ஆக்குபன்சி வந்து இன்னமும் 60 to 70% இருக்குது அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் கிராஸ் வந்து இன்னும் முடியல அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த சமயத்தில் இந்த சர்க்கார் படத்துடைய 25வது நாளை நம்ம தளபதி விஜய் ஃபேன்ஸ் எல்லாருமே SARKAR 25th DAY அப்படின்ற ஹேஷ்டாகை யூஸ் பண்ணி செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க. இது ஒரு பக்கம் இருக்க நம்ம தளபதி விஜய் இந்த சர்க்கார் படத்தை தொடர்ந்து தேர்ட் டைம் அட்லியோட பேரப்பாகி தளபதி 63 படத்தில் நடிக்க போறாரு. இந்த படமும் அடுத்த தீபாவளிக்கு தான் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ கண்டிப்பாக அடுத்த தீபாவளியும் நம்ம தளபதி தீபாவளி அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. கண்டிப்பாக இந்த தளபதி 63 படம் வந்து சர்க்கார் படம் பண்ண எல்லா ரெக்கார்டுமே பிரேக் பண்ணும் அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இப்போ இந்த சர்க்கார் படம் வந்து 25 நாட்களை கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் தளபதி 63 படத்துக்கான உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்ன அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.